அன்பார்ந்த மக்களே, இன்றைய நாள் சிந்தனையாக லேவியர் பத்தொன்பது ஒன்று இரண்டு மற்றும் பதினொன்று முதல் பதினெட்டு வரை உள்ள இறை வார்த்தைகளை தியான வாக்கியங்களாக எடுத்திருக்கின்றேன். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது, நீ இஸ்ரேல் மக்களிடம் கூற வேண்டியது, தூயவராய் இருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவர். களவு செய்யாமலும் பொய் சொல்லாமலும் ஒருவரை ஒருவர் வஞ்சியாமலும் என் பெயரால் பொன் பொய் ஆணையிட்டு உங்கள் கடவுளின் பெயருக்கு இழுக்கு ஏற்படுத்தாமலும் இருங்கள். நான் ஆண்டவர். அடுத்திருப்பவரை ஒடுக்கவோ அவருக்குரியதை கொள்ளையிடவோ வேண்டாம். வேலையாட்களின் கூலி விடியும் வரை உன்னிடம் இருத்தல் ஆகாது. காது கேளாதவரை சபிக்காதே, பார்வையற்றோரை இடறச் செய்யாதே. உன் கடவுளுக்கு அஞ்சி நட. நான் ஆண்டவர். தீர்ப்பிடுகையில் அநீதி இழைக்காதே. சிறியோர் பெரியோர் என முகம் பாராது. உனக்கு அடுத்து வாழ்வோருக்கு நேர்மையுடன் நீதி வழங்கு. உன் இனத்தாருக்குள் புறம் கூறி திரியாதே. உனக்கு அடுத்து வாழ்வோரின் குருதி பழிக்கு காரணமாகாதே. நான் ஆண்டவர். உன் சகோதரரை உன் உள்ளத்தில் பகைக்காதே. உனக்கு அடுத்தவர் பாவம் செய்யாதபடி அவரை கடிந்து கொள். பழிக்கு பழி என உன் இனத்தார் மேல் காழ்ப்பு கொள்ளாதே. உன் மீது நீ அன்பு கூறுவதைப் போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக. நான் ஆண்டவர். அன்பிறை மக்களே, இந்த தியான வாக்கியத்திலே உன் சகோதரனை பகைக்காதே என்கின்ற மையக்கரு நமக்கு தரப்படுகிறது. நம்ம திருச்சபை பாரம்பரியமாக நமக்கு கற்றுத்தருகின்ற ஒரு பாடம். நமது வாழ்வின் குறிக்கோள் எதுவாக இருக்க வேண்டும்? கிறிஸ்தவர்களாகிய நமக்கு நமது வாழ்வின் குறிக்கோள் எது? நம்ம திருச்சபை பாரம்பரியம் காலம் காலமாக சொல்லித்தந்த படிப்பினை என்னவென்றால், இறைவனை அறிந்து இறைவனை அன்பு செய்து அவருடன் என்றும் இணைத்திருத்தலே வாழ்வின் குறிக்கோளாக ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் இருக்க வேண்டும் என்று அழைப்பு தருகிறது. கிறிஸ்தவருடைய குறிக்கோள் என்ன? இறைவனை அறிந்து இறைவனை அன்பு செய்து அவரோடு இணைந்திருத்தலே நமது வாழ்வின் குறிக்கோள் என்று நமக்கு கற்றுத் தருகிறது. நமது கடவுள் எல்லாம் வல்லவர், எங்கும் நிறைந்திருப்பவர்.
சகல வல்லமை உடையவர், ஆதியும் அந்தமும் அவரே. அவருக்கு இணையானது எதுவுமே கிடையாது. அவரது ஆற்றல் அளப்பெரியது. அவர் தூயவர், இரக்கம் மிகுந்தவர். ஆக கடவுளை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி நாம் அறிந்த கடவுளை திருச்சபை சொல்லுகிறது, அன்பு செய். முழு இதயத்தோடு, முழு மனத்தோடு, முழு ஆன்மாவோடு உன் கடவுளாகிய ஆண்டவரை அன்பு செய். அன்பு சகோதரமே, எப்படி கடவுளை அன்பு செய்வது? எப்படி கண்ணுக்கு புலப்படாத கடவுளை அன்பு செய்வது? ஆண்டவர் நமக்கு அதற்குரிய வழியை காட்டுகின்றார். உன் சகோதரனை நீ அன்பு செய்வது கண்ணுக்கு புலப்படாத கடவுளை அன்பு செய்வதற்கு சமம் என்று நமது ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிறார். அடுத்திருப்பவர்கள், அருகாமையில் இருக்கின்றவர்கள், உன் சகோதரன், உன் சகோதரி கடவுளின் சாயல் என்று கடவுள் நமக்கு கற்றுத் தருகிறார். லேவியர் பத்தொன்பது பதினெட்டிலே இன்று நாம் வாசித்த தியான வாக்கியத்திலே ஆண்டவர் கூறுகிறார், அயலானை அன்பு செய். யோவான் நற்செய்தி பதிமூன்று இருபத்தி நாலிலே ஆண்டவர் கூறுகிறார், நான் உங்களுக்கு அன்பு செய்ததை போல நீங்களும் ஒருவருக்கொருவர் அன்பு செய்யுங்கள். கலாத்தியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் பவுலடிகளார் இவ்வாறு சமூக மக்களுக்கு கூறுவார், ஒருவருக்கொருவர் அன்பின் அடிமைகளாய் இருங்கள். உன் மீது நீ அன்பு கூறுவதைப் போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக. ஆம் அன்பு சகோதரமே, அடுத்திருப்பவர்களை அன்பு செய்வது கடவுளை அன்பு செய்வதாகும். கடவுளை அன்பு செய்ய ஆசிக்கிறாயா? அடுத்திருப்பவரை அன்பு செய். ஒருவேளை நாம் அடுத்திருப்பவர்களை துன்புறுத்துகிறோம் என்றால், அருகாமையில் வாழ்கின்றவர்களை துன்புறுத்துகிறோம் என்றால், நாம் யாரை துன்புறுத்துகிறோம் என்றால் கடவுளை துன்புறுத்துகிறோம். சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய்? ஆண்டவர் கேட்ட கேள்வி. நீ துன்புறுத்தும் ஆண்டவர் இயேசு நான் தான். ஆக அடுத்திருப்பவரை துன்புறுத்தினால் நாம் ஆண்டவரையே துன்புறுத்துகின்றோம். சின்னம் சிறிய சகோதர சகோதரிகள் ஒருவருக்கு நாம் எதையெல்லாம் செய்கிறோமோ அதை ஆண்டவருக்கே செய்கிறோம். என் அன்பு சகோதரமே, அடுத்திருப்பவர்களே உன் அயலாரே, உன் அருகாமை வாழ்கின்றவர்களே உன் கடவுளாக இருக்கிறார்கள் என்று நமது கடவுள் அழுத்தமாக சொல்லுகிறார். ஆக கடவுளை அறிந்திருக்கின்ற நாம் கடவுள் அன்பு செய்ய வேண்டும் என்றால் அடுத்திருப்பவர்களை அன்பு செய்வோம். அவர்களை பகைக்க வேண்டாம். சகோதரத்துவ மனப்பான்மையுடன் வாழ கற்றுக்கொள்வோம். ஒன்று யோவான் நான்கு இருபதிலே யோவான் சொல்லுவார், ஆசிரியர் சொல்லுவார், கண்ணுக்கு புலப்படாத கடவுளை அன்பு செய்வதாக சொல்லிக்கொண்டு கண்ணுக்கு புலப்படக்கூடிய சகோதரன் சகோதரிகளை வெறுக்கின்றவர்கள் பொய்யர். நாம் பொய்யர்களாக இருந்துவிடக்கூடாது. கடவுளை அன்பு செய்ய ஆசைப்படுகிறோம் என்றால் எலும்பும் தசையும் உடலும் ஊனும் நம்மை போல் இருக்கின்ற சக மனிதர்களை அடுத்திருப்பவர்கள் அன்பு செய்து கடவுளை அன்பு செய்வோம். அவரோடு இணைந்திருக்க அழைக்கப்பட்டிருக்கின்ற நாம் எப்பொழுதும் அவரை போல நன்மை செய்யவும், எப்பொழுதும் நம் ஆண்டவரை போல தூயவராக வாழவும், எப்பொழுதும் ஆண்டவர் இயேசுவை போல இரக்கமுள்ளவர்களாக வாழவும் இந்த தவக்காலத்திலே நம்மை தயார்படுத்துவோம். கடவுள் நிச்சயம் அதற்கு வலுவை தருவார். எபிரேயர் பதிமூன்று பதினாறில் இவ்வாறு சொல்லப்படுகிறது, நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழவும் மறவாதீர்கள். நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழவும் மறவாதீர்கள். இவ்வகை பலிகளே கடவுளுக்கு உகந்தவை. இந்த தவக்காலத்தில் கடவுளுக்கு உகந்தவர்களாக வாழ, சகோதரத்துவ அன்போடு உன் சகோதரனை பகைக்காமல் வாழ வரம் கேட்டு இந்த நாட்களை செலவழிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பாண்டவரே, நான் என் சகோதரர்களோடு வாழ்வதற்காக அழைத்திருக்கின்றேன். உம்மை அன்பு செய்வதற்காக அழைத்திருக்கின்றேன். உம்மை அன்பு செய்வது என்றால் அடுத்திருப்பவரை என் சகோதரர்கள் அன்பு செய்வது ஆகும் என்பதை கற்றுத்தந்திருக்கின்றேன். என் சகோதரர்களை அன்பு செய்து உம்மை நான் அன்பு செய்ய மேலான வரத்தை எங்களுக்கு தொடர்ந்து தருவாயாக. ஆமேன்.